இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ற பணம் நாளைக்கு அது டபுள் மடங்கு அப்ரிசியேஷன் கொடுக்கணும்னு பாத்துட்டு இருக்கீங்களா? மூணு ஏக்கர்ல டிடிசிபி அப்ரூவோட கொடுத்திருக்காங்க. ஸோ இபி லைன் அப்படின்னு பார்க்கும்போது சைட்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் இருக்குங்க. விவேகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய காம்பவுண்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒட்னாப்லேயே இருக்குங்க. ஸோ நம்ம பாலு கார்டன்ல இருந்து முந்நூறு மீட்டர்ல வீரபாண்டி பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இங்கிருந்து நீங்க எங்க போகணும் அப்படின்னாலும் ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? சிட்டிக்கு பக்கத்திலேயே ஹைவேல ஒரு சூப்பரான இடம் வாங்கி செட்டில் ஆகணும், இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ற பணம் நாளைக்கு அது டபுள் மடங்கு அப்ரிசியேஷன் கொடுக்கணும்னு பாத்துட்டு இருக்கீங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க நம்மளுடைய பாலு கார்டன். ஸோ பாலு கார்டன் கரெக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் போற வழியில பெரியநாயக்கன் பாளையத்துக்கு அடுத்ததா வீரபாண்டி பிரிவு. ஸோ ஜஸ்ட் பஸ் ஸ்டாப்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு மீட்டர்ல சக்தி நகருக்கு பக்கத்திலேயேங்க ஒட்னாப்லேயே நம்மளுடைய சைட்டை வந்து கொடுத்திருக்காங்க. மூணு ஏக்கர்ல டிடிசிபி அப்ரூவோட கொடுத்திருக்காங்க. இன்னும் கிளியரா சொல்லணும்னா நம்ம பாலு கார்டனோடைய காம்பவுண்ட் வாலும் விவேகம் மெட்ரிக் ஸ்கூலோடைய காம்பவுண்ட் வாலும் பக்கத்துலயேங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான பிளேஸ் தான் நம்மளுடைய பாலு கார்டன். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரம்மாண்டமான கேட் கொடுத்திருக்காங்க. சைட்டை சுத்திலுமே வந்துட்டு பாதுகாப்புக்காக காம்பவுண்ட் வால் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்தி நகர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஊர் அப்படின்னே சொல்லலாம். ஏராளமான குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் நம்மளுக்கே வந்து சைட்டை கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்ல தான் நம்மளுக்காகவே பாலு கார்டனை வந்து அமைச்சு கொடுத்திருக்காங்க. நம்ம பாலு கார்டன் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்றதுங்க. ஒவ்வொரு அடிப்படை வசதியுமே ஆல்ரெடி நம்ம சைட்குள்ள வந்து செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிளாக் டாப் ரோட். தார் ரோடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அகலமான தார் சாலை வசதி அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மெயின் ரோடு கட் ரோட்ஸுமே பாத்தீங்கன்னா முப்பது அடி அகலமான தார் சாலை வசதி அமைச்சிருக்காங்க. ரோடோட ரெண்டு சைடுமே பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் டிரைனேஜ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ வேஸ்ட் வாட்டர்ஸ் எல்லாம் ஈஸியா ஃப்ளோ ஆகிற மாதிரி காங்கிரீட்டால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம சைட்குள்ள பாத்தீங்கன்னா மூணு ஏக்கர்ல அறுபத்தி ஆறு பிளாட்டா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வசதியுமே வந்து மிக சிறப்பா பண்ணியிருக்காங்க. ஸோ இபி லைன் அப்படின்னு பார்க்கும்போது சைட்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் இருக்குங்க. ஸோ நம்ம இடம் வாங்கி வீடு கட்டுறோம் அப்படிங்கும் போது நம்ம ஈஸியா கனெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ பொதுவாகவே நம்ம ஒரு இடம் வாங்குறோம் வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டுக்கு வர்றது நம்ம குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு எந்த அளவுக்கு அது சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு தான் பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்போது நம்ம பாலு கார்டன் சைட்டை ஒட்டி, அதாவது நம்ம பாலு கார்டனோட காம்பவுண்டும் விவேகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய காம்பவுண்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒட்னாப்லேயே இருக்குங்க. ஸோ நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் பேக் சைடே வந்து உங்களுக்கு விவேகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இமாக்குலேட் ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்குங்க.
சைட்டுக்கு வர வழியிலேயே வீரபாண்டி பிரிவுல இருந்து ஜஸ்ட் நம்ம சைட்டுக்கு வர வழியிலேயே பாத்தீங்க அப்படின்னா குருகுலம் ஸ்கூலும் செயின்ட் ஜான்ஸோடதும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பிக்கஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்க குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கும் அதே மாதிரி உங்க சைட்டோட value day by day increase ஆகிறதுக்கு இதெல்லாமே ஒரு கீ பாயிண்டா அமையுங்க. ஸோ நீங்க ஒரு கோயம்புத்தூர்ல சிட்டி லிமிட்ல ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்க பட்ஜெட்ல இருக்கணும், அதுவும் எங்களுக்கு சுத்தியுமே வந்து எல்லா வசதியுமே இருக்கிற ஒரு மெயினான பிளேஸ்ல இருக்கணும்னா நம்ம பாலு கார்டன் வந்து ஒரு சூப்பர் அண்ட் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைரக்டா சைட்டை வந்து விசிட் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையமுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துட்டே தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ பெரிய நாயக்கன் பாளையம் வீரபாண்டி பிரிவு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வர வழியிலேயே பிரிக்கால் இருக்கு, எல்என்டி இருக்கு, ரூட்ஸ், இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அதனாலே இதோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துட்டே தான் இருக்கும். ஸோ டெவலப்மெண்ட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ வீரபாண்டி பிரிவுல உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர்ல தான் சக்தி நகர் அமைஞ்சிருக்கு. சக்தி நகருக்கு பக்கத்திலே பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாலு கார்டன் அமைச்சிருக்காங்க. ஸோ யாருமே இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப லான்ச் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே நிறைய சைட்ஸ் வந்து புக் ஆயிட்டே இருக்கு. ஸோ மூணு ஏக்கர்ல அறுபத்தி ஆறு பிளாட் பிரிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய சைட்ஸ் வந்து புக் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து சைட்டை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பாலு கார்டன் சைட்குள்ளேயே போர் போட்டு உங்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கிட்டத்தட்ட தேர்ட்டி தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய டேங்க்ல வந்து உங்களுக்கு எடுத்துட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே வந்து பைப்லைன் கனெக்ஷன் மூலியமா வந்துட்டு வாட்டர் சோர்சிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சக்தி நகர் வந்து நம்மளுக்கு ஒட்னாப்லேயே இருக்கிறதுனால ஆல்ரெடி அங்க அத்திக்கடவு தண்ணி வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறோம் அப்படிங்கும் போது ஈஸியா வந்து டாக்ஸ் பே பண்ணி நம்ம லைன் எடுத்துக்க முடியுங்க. ஸோ எல்லா சோர்சஸ்மே வந்துட்டு நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மிட் பாயிண்ட்ல தான் நம்மளுக்கே வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க நம்ம பாலு கார்டனை. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சைட்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நீங்க வீடா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறீங்கனாலும் இங்க இருந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இடமா நீங்க வாங்கி வீடு கட்டும் போது உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய டிசைனுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணும்போது அதுக்கு ஏத்த மாதிரி மினிமலான பட்ஜெட்ல உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த வருஷம் நீங்க உங்க பேர்ல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, உடனடியா வீடு கட்டி குடியேறதுக்கும் சூப்பரான சூட்டபிளான பிளேஸ் தான் நம்ம பாலு கார்டன். நம்ம பாலு கார்டன் எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஹைவேல வீரபாண்டி பிரிவுல இருந்து ஜஸ்ட் முந்நூறு மீட்டர்ல எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு இடம்னா சக்தி நகர். ஸோ சக்தி நகருக்கு ஒட்னாப்லயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாலு கார்டன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பாலு கார்டன்ல இருந்து முந்நூறு மீட்டர்ல வீரபாண்டி பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இங்க இருந்து நீங்க எங்க போகணும் அப்படின்னாலும் ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். வீடு கட்டுறதுக்கும் சரி, உடனடியா வந்து இடம் வாங்குறதுக்கும் சரி, பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி அவைலபிளா பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்க இந்த வருஷம் உங்க பேர்ல ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ உடனே கிளம்பி வாங்க நம்மளுடைய பாலு கார்டனுக்கு. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட்.